திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று தொன்னூற்று ஆறு, அதிகாரம் இடனறிதல். ஒரு கடற்கரை கோயில். அங்கே ஒரு நாள் தேர் திருவிழா நடைபெற்றது. திரளான மக்கள் கூட்டம். தேர் நகரும் போதெல்லாம் மக்கள் ஆனந்த ஆரவாரம் செய்தனர். அந்த கோயில் அருகே கடலில் இருந்த தோணி ஒன்று இந்நிகழ்ச்சியை பார்த்து பொறாமை கொண்டது. இந்த தேர் எவ்வளவு ராஜகம்பீரமாக இருக்கிறது, எத்தனை பெரிய சக்கரங்கள், எத்தனை பேர் கூடி இழுக்கிறார்கள். நானும் இந்த தேர் போன்று நிலத்தில் இருந்தால் எனக்கும் பெரும் புகழ் கிடைக்கும். ஆகையால் எப்படியாவது நிலத்திற்கு போய்விட வேண்டும் என்று தீர்மானித்தது. சில நாட்கள் சென்றது. கடலிலே படகு போட்டி நடைபெற்றது. இதை கோயிலிலிருந்து பார்த்த தேர் வருத்தத்துடன், இந்த படகுக்கு தான் எவ்வளவு வரவேற்பு, மக்கள் துடுப்பை கடலில்தான் போடுகிறார்கள், அது எவ்வளவு வேகமாக செல்கிறது, என்னை போல் கயிறு கட்டி இழுப்பதில்லை, காலற்ற படகு கன நேரத்தில் செல்கிறது, தெய்வத்தை சுமக்கும் எனக்கில்லாத புகழ் மனிதர்களை சுமக்கும் இந்த தோணிக்கு கிடைத்திருக்கிறது. நான் ஒரு நாள் மட்டுமே கொண்டாடப்படுகிறேன், ஆனால் ஆண்டு முழுவதும் தோணி கொண்டாடப்படுகிறது. நிலத்தில் வாழும் வாழ்க்கை மிகவும் மோசமானது. அதனால் எப்படியாவது கடல் நீரில் என் பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்று முடிவு செய்தது. ஒரு நாள் வாயுதேவனிடம் இரண்டும் தங்கள் விருப்பங்களை தெரிவித்தன. வாயுதேவன் எவ்வளவோ அறிவுரை கூறியும் இருவரும் கேட்கவில்லை. பின்னர் வாயுதேவன், தூரத்து பச்சை கண்ணிற்கு குளிர்ச்சி, இருக்குமிடமே சொர்க்கம் என்பதை அனுபவித்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு புயலாக வீசத் தொடங்கினார். மணலில் சரிவு ஏற்பட்டு கோயிலிலிருந்து தேர் உருண்டு சென்று கடலில் இறங்கியது. நீருக்கடியில் இருந்த மணலில் தேர் சக்கரம் புதையுண்டது. நீரில் ஓட முடியாமல் சரிந்தது. அதே சமயம் பெரிய அலை ஒன்று தோணியை நிலத்தில் வீசி தள்ளியது. தரைதட்டி ஓட்டையாகி நின்ற தோணியை மக்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை. வாயுதேவன் சிரித்தார். தேரும் தோணியும் அவமானத்தால் வருந்தின. வலிய சக்கரங்களை உடைய தேர் கடலில் ஓட இயலாது. கடலில் ஓடுகின்ற மரக்கலமும் நிலத்தில் ஓட இயலாது என்பதை கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இல்லாததற்கு ஏங்குதல் நரகம், இருக்குமிடத்தில் மகிழ்தல் சொர்க்கம்.